அவருக்கு அரசியலில் நடிக்க தெரியாது, ஆனால் நாடகம் போட்டு அந்த நாடகத்தில் வருகின்ற அந்த காசினை இளைஞர் அணிக்காக அவர் நிதியாக சேகரித்து தந்த தலைவர் எங்கள் செயல் தலைவர். இதே சைதாப்பேட்டையில் முரசே முழங்குன்னு ஒரு நாடகம் நடத்தி அதற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்தவர் மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் வந்து என்ன சேரை போட்டு உட்கார வச்சுருந்துருக்காங்க. ஆனால் எம்ஜிஆர் அந்த சேரை நான் போட்டு முன்னால் உட்காந்தேன்னா பின்னால் அமர்ந்திருப்பவர்களுக்கெல்லாம் மறைக்கும், எனக்கும் ஒரு பாயை கொண்டு வாங்கன்ட்டு பாயை போட்டு கீழே உட்கார்ந்து எங்கள் தளபதி நடத்திய முரசே முழங்கு நாடகத்தை இரண்டு மணி நேரம் எம்ஜிஆர் அவர்கள் பார்த்து எங்கள் தளபதியை நீ மிகப்பெரிய தலைவனாக பின்னால் வருவாய் என்று எம்ஜிஆர் அவர்களால் பாராட்டப்பட்ட தலைவர் நமது செயல் தலைவர் இல்லையா? இயலை பார்க்கலாம், இசையை பார்க்கலாம், நாடகத்தை பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் நமக்கு கிடைச்சிருக்கிறது இந்த தமிழகத்தினுடைய மிகப்பெரிய வரப்பிரசாதம். அன்னைக்கு தளபதி அவர்கள் சொல்கிறாங்க, நான் வாக்கிங் போகிறப்ப எல்லாரும் கேட்குறாங்க, நான் அது என்னய்யா தமிழ்நாடு இப்படி இருக்குது பேசாமல் விட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்களாம். என்ன என்ன செய்ய சொல்கிறீங்க? சேரை இழுத்து போட்டு மியூசிக்கல் சேர் மாதிரி நான் போய் உட்கார முடியுமா? அப்போ கூட அவர் என்ன சொன்னார்னா, கொல்லைப்புற வழியாக ஆட்சியை பிடிப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் நோக்கம் அல்ல, மக்களை சந்தித்து அறுதி பெரும்பான்மையை பெற்று நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவேமே ஒழிய குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகத்தில் நாங்கள் வாழ எங்களுக்கு சம்மதியில் சம்மதம் இல்லை என்று சொன்னவர் நமது செயல் தலைவர் அவர்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறீங்க அந்த நாட்டில்? மூணா பிரிஞ்சு கிடக்குது கட்சி. ஜெய தீபா, எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை. உலகத்தில் இப்படி ஒரு கட்சி நான் கேள்விப்பட்டதே இல்லை. என் கூட படித்த ஒரு பையனுக்கு அவங்க அப்பா பேர் வச்சுருக்காரு, இருக்கிற குலதெய்வம் பேரை பூரா சேர்த்து வச்சுட்டாரு. சிவசங்கர சுந்தர மகாலிங்க ஜெய ஜோதி ராமலிங்கம். பேரை சொல்லி முதிக்கிறதுக்குள்ள ஆஸ்துமா வந்து செத்துருவேன் அவன். சிவசங்கர சுந்தர மகாலிங்க ஜோதி ராமலிங்கம்னா என்னத்துக்கு அவன் அட்டண்டன்ஸில் எப்படி எழுதுவேன் அந்த வாத்தியார்? அது மாதிரி எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை. நிறைய பேர் எம்ஜிஆருடைய அம்மா பேர் சத்யா தானே, தீபான்னு ஒரு அம்மா எம்ஜிஆருக்கு இருக்கா, என்னடா புதுசாக ஒரு கட்சி தொடங்கியிருக்காங்கன்னு. அது ஒரு குரூப்பு. இந்த பக்கம் நம்பால் எங்கள் பக்கத்து மாவட்டத்துக்காரர் இருக்காரு ஓ பன்னீர்செல்வம், அவர் போட்ட நாடகம் மாதிரி உலகத்தில் யாராலையும் போட முடியாதியா. திடீர்னு சமாதியில் போய் உட்காந்தாரியா, தியானம். டிவி கேமரா அப்படியே கொண்டு போகிறேன், மெரினா கடற்கரை, ஓபிஎஸ் தியானம்.
அதில் ஒரு செய்தியாளர், இப்பொழுது மெரினா கடற்கரையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தியானத்தில் ஆழ்ந்திருக்கிறார். அவர் தியானம் முடிந்து வந்து செய்தியாளர்களை சந்திப்பாரா இல்லையா என்பது தெரியவில்லை. அநேகமாக சந்திப்பார் என்று தான் நினைக்கிறோம். இங்கே நிறைய பேர் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இதையே பார்த்துக்கிட்டு இருந்தால் போர் அடிக்கணுமே. டக்குன்னு கேமரா எங்கே கொண்டு போனான்னா கிரீன்வே சாலை, ஓபிஎஸ் இல்லம், அங்கே தொண்டர்கள் கூடியிருக்கிறார்கள். இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் அடுத்து டக்குன்னு கவர்னர் மாளிகை. இப்பொழுது கவர்னரை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். காரிலே இறங்குகிறார். சந்திப்பாரா இல்லையா என்பது தெரியவில்லை. டக்குன்னு கூவத்தூர் விடுதி, அங்கே பார் எம்எல்ஏக்கள் நீச்சல் குளத்தில் பந்து விளாண்டுக்கிட்டு இருக்கான். இங்கே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தியானம், அங்கே என்னமோ கூட்டம் கூடி தண்ணியை போட்டு க கத்திக்கிட்டு இருக்கேன். இங்கிட்டு கவர்னர் மாளிகையில் எடப்பாடி பழனிசாமி வந்துக்கிட்டு இருக்காருங்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு கூவத்தூர் விடுதி, சசிகலா அவர்கள் மாலை ஏழு மணிக்கு கூவத்தூர் விடுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். அன்று இரவு முழுவதும் நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களுடன் அவர் தங்குவார் என்று சொல்லப்படுகிறது. நான் சொல்லப்பா, அந்த செய்தியாளர் சொன்னதை அப்படியே ஒப்பிக்கிறேன் நான். அந்த நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களுடன் தங்கி விடிய விடிய அவர் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருபத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி ரெண்டு பேரையும் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக கூப்பிட்டு பேசப் போகிறார் என்று சொல்லுகிறார்கள். அது எந்த அளவுக்கு நாம் என்பதை நாம் பார்த்து நாம் தெரிந்து டிவி ஸ்கிரீனை நாலாக வகுத்து இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, மெரினா கடற்கரை, கிரீன்வே சாலை, கவர்னர் மாளிகை, கூவத்தூர் விடுதி, டப்பா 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 டப்பா. நான் தமிழன் உட்காந்து சினிமா பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். பன்னீர் எப்படா வாயை திறப்பார்? வந்தோன்னே திடீர்னு எந்திரிச்சாரியா, எந்திரிச்சு அது சிவாஜி கணேசன் கூட அப்படி நடிக்க முடியாதியா. திடீர்னு சமாதி முன்னாடி நெட்டுஞ்சாங்கிறையா விழுந்து மைக்கிட்ட வர்றாரு. நூற்றி இருபது மைக்கு. என்னை கட்டாயப்படுத்தி ராஜினாமா செய்து விட்டார்கள். நான் எப்படி ராஜினாமா கடிதத்தில் கையெழுத்து போட்டேன் என்று எனக்கே தெரியவில்லை. அம்மாவுடைய ஆன்மா அரை மணி நேரத்திற்கு முன்னால் என்னிடம் பேசியது. அம்மா இன்னும் பேசிக்கிட்டு இருக்குது அவர்கிட்ட. எப்படி உலக ரூட்டு இது மாதிரி இது மாதிரி ஒரு உலக டுபாக்கூரை நம்ம பார்த்ததே இல்லையா. அம்மாவோட ஆன்மா அரை மணி நேரம் பேசிகிட்டு இருந்துச்சான் அவர்கிட்ட. உங்கள் அம்மாவோட ஆன்மா எப்பயா பேசியிருக்கணும் உன்கிட்ட? நேரம் கெட்ட நேரத்தில் உங்கள் அம்மாவோட ஆன்மா இப்படி பேசுதே, எப்போ பேசியிருக்கணும்? ரெண்டாயிரம் பேர் பொதுக்குழுவை கூட்டி உட்கார வச்சு பொதுச் செயலாளராக அந்த அம்மாவை வி கே சசிகலாவை தேர்ந்தெடுக்கிறப்போ உங்கள் அம்மா ஆன்மா எங்கே இருந்துச்சு? அப்போ அந்த பொதுக்குழுக்காரங்க எல்லாம் எப்படி உட்காந்துருந்தான் பார்த்தீங்களா? டிவியில் காமிச்சாங்க.
வகுப்புல சில வாத்தியார் இப்படி தான் உட்கார வச்சிருப்பாங்க பயல்களை. டேய் வேற உட்கார், கையா கட்ட, வாய பொத்து, பாடம் நடத்தி முடிக்கிற வரைக்கும் எவனும் எங்கேயும் திரும்பப்படாது, பின்னால திரும்பினா கொன்னே விடுவேன். A plus B whole square equal to A square plus two A B plus B square. ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கேன். முடிஞ்சோன்னு ஒருத்தனை எழுப்புனார். நான் நடத்தினது விளங்குச்சா அப்படின்னாரு. எப்போ சார் நடத்துனீங்க அப்படின்னா. அவனுக்கு அங்கே என்ன நடந்ததுன்னே தெரில. ஏன்டா நம்மளை இப்படி உட்கார வச்சுருக்காங்க, பின்னால் திரும்ப வேணாம்னு சொன்னாங்களே, ஏன் அங்கே என்ன நடக்குதுன்னு தான் யோசிச்சானே ஒழிய வாத்தியார் நடத்தின பாடத்தை அவன் கேட்கல. ரெண்டாயிரம் பேர் பொதுக்குழு உறுப்பினர்களை உட்கார வச்சுட்டு அவங்க முன்னால் யாரோ கையெழுத்து போட்ட மாதிரி ஒரு பேப்பரை கொண்டுட்டு ஓ பன்னீர்செல்வம் போயஸ் தோட்டத்தில் போய் அந்த சசிகலாவை பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்தோம்னு ஒரு பேப்பரை கொடுத்தாரு. அப்போ உங்கள் அம்மா ஆன்மா உன்னைய கூப்பிட்டு பேசலை? சட்டமன்ற கட்சி தலைவரை முன்மொழிஞ்சு அதில் கையெழுத்தை போட்டு இவர் தான் பக்கத்திலே உட்காந்து பேசி எல்லாம் முடிவு பண்ணுறப்ப அம்மாவோட ஆன்மா பேசலை. சரி அதை விடுங்க. ராஜினாமா கடிதத்தில் கையெழுத்து போட்டார்ல, அப்போ அம்மா ஆன்மா என்ன செஞ்சிருக்கேன்னு, பன்னீர் பன்னீர் வேணாம், பன்னீர் போட்டுறாத, பன்னீர் போட்டுறாத, உன்னைய போட்டுருவாங்க அவங்க, என்னையவே போட்டவங்க, போட்டுறாத பன்னீர் போட்டுறாத சொல்லியிருக்கணுமா வேணாமா? நேரம் கெட்ட நேரத்தில் எங்கள் அம்மா ஆன்மா பேசியதுன்ட்டு அவர் பொய் சொல்லிக்கிட்டு இன்னைக்கு அவர் ஊர் ஊருக்கு உண்ணாவிரதம் இருந்துக்கு இருக்கார். அம்மாவோட டெட் பாடியை படமாக போட்டு பக்கத்தில் வெக்கமாக இல்லை, ஒரு அரசியல் தலைவருடைய பிணத்தின் படத்தை வைத்து உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய கேடுகெட்ட ஒரு கட்சி இன்னைக்கு எவ்வளவு கேவலமாக இருக்கு. உண்ணாவிரதம் எப்படியா நடத்தணும்? எதுக்காக நடத்தினார்? எங்க தளபதி நடத்தினார் ஒரு உண்ணாவிரதம். எதுக்காக தெரியுமா? எந்த காரணத்திற்காக தமிழகம் முழுவதும் உண்ணாவிரதம் நடத்தப்பட்டதுன்னா, சட்டமன்றத்தில் நடைபெற்ற ஜனநாயக படுகொலையை கண்டித்து சட்டமன்றத்தில் ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று மாவட்ட தலைநகர் தோறும் பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்டார்களே, அதுக்கு பேர் தான் உண்ணாவிரதம். நீ ஒரு செத்த பிணத்தின் படத்தை வைத்து கொண்டு உண்ணாவிரதம், கேவலமா இல்லை? அதை விடுங்க. வி கே சசிகலா அவர்களுக்கு தண்டனை கொடுத்த உடனே, ஐயோ தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி அதையும் சொல்லி ஆகணும். அது வரைக்கும் சுருட்ட முடி சப்பி போட்ட பணம் கொட்ட மாதிரி தலையெல்லாம் திடீர்னு எங்கேருந்து தான் எண்ணெய் வச்சு சீவி யாரோ ஒரு ஆளை மேக்கப் குரூப்பை கூட்டி போய் அந்த அம்மாவையும் வச்சு இங்கேயும் வச்சு அதே மாதிரி இருக்கானே. கொண்டை சடை அந்த கருப்பு துணி பொட்டு எல்லாம்.
நான் நாடகம்டா டே டேங்க அப்பா. இதை பார்த்தா எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் ஒரு நடிகர் மாதிரியே ஆடுவார் பார்த்தீங்களா? அந்த கலைஞர் பார்த்துருக்கீங்களா? எம்ஜிஆர் எம்ஜிஆர் கூட பிச்சை வாங்கணும் அது மாதிரி ஆடுவார். எங்கள் ஊரில் அவருக்கு பேர் எம்ஜிஆர் கணேசன் பேர். எம்ஜிஆர் மாதிரியே இருப்பார். எம்ஜிஆர் மாதிரி அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு தெய்வத்தா எம்ஜிஆர் பாட்டுக்கு ஆடினாருன்னா எம்ஜிஆர் ஆடினதை விட அழகாக இருக்கும். ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிர் இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. லாலா அவ்வளோ அருமையாக ஆடுவார். அதுக்கடுத்து ரஜினியா ஒரு ஆள் ஆடினார் ஆடல் பாடலை. ரஜினி கூட அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இப்போ ஆட முடியாது, பின்னிட்டான். என்ன பாட்டுங்கிறீங்க? ஸ்டைலு ஸ்டைலு தான், என் சூப்பர் ஸ்டைலு தான், என் ஸ்டைலுக்கேற்ற மகிழ். அதே மாதிரி tight pant tight shirt. Vijay மாதிரியே ஒருத்தன் வந்து வரலாம் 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 வா அப்படிங்கிறான். விஜய் கூட அப்படி ஆட முடியாது. இன்னொருத்தன் அஜித் மாதிரியே வந்து அட்டி பின்னி இருக்கான். அலுமா டோலுமா சலக்கடி மாலமா பீச்சு கல்லி சின்ன சலக்கடி மால் அப்படின்னு இவ்வளோ பேர். பாக்கியராஜ் மாதிரி ஆடுறேன். எல்லாம் ஆடி அதே மேக்கப்போட முடிஞ்சு அந்த ஃபங்க்ஷன் நடத்தின ஆள்கிட்ட சம்பளத்துக்கு உக்காந்துருக்கேன். யார் யார்? எம்ஜிஆர் அதே மேக்கப்போட இப்படி உட்காந்து இப்படி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கார். பிச்சை எடுக்கல, சம்பளம் கேட்டுக்கிட்டு இருக்கார். போன தடவை மூவாயிரம் ரூபா போட்டு கொடுத்தனே, இந்த தடவை ஒரு ஐநூறுரூவா போட்டு கொடுத்தேன். யார்? எம்ஜிஆர் கேட்குறாரு. இந்த பக்கம் ரஜினி, எனக்கு எவ்வளோ சூப்பர் ஸ்டார், அஞ்சு வாட்டுக்கு நான் ஆடி இருக்கேன்ல, ஒரு நாலாயிரம் ரூபா போட்டு கொடுக்கக்கூடாதா? ஆ, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆடுறேன். இந்த பக்கம் விஜய் வரலாம் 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 வான்னு ஒரு ஒரு மூவாயிரம் ரூபாயாவது போட்டு குடியா, என்னையா நீ அப்படின்ட்டு. இங்கிட்ட அஜித் இங்கிட்ட காசு எடுத்துக்கிட்டு இருக்காரு. மேக்கப்பையாவது மாற்றிட்டு வந்து காசை கேளுங்கடா அண்ணா. இப்போ விட்டா அப்புறம் நீ ஓடி போயிடுவ, காசை கொண்டுகிட்டு அப்புறம் யார்கிட்ட போய் சம்பளம் வாங்குவான்? கஷ்டப்பட்டு ஆடின அந்த கலைஞன் அந்த மேக்கப்போட எப்படி சம்பளத்துக்கு உட்காந்துருக்காரோ அது மாதிரி சம்பளத்துக்கு ஜெயலலிதா போல் மேக்கம் போட்டு மக்களை ஏமாற்றிய சசிகலாவினுடைய நிலைமை இன்னைக்கு எங்கே போய் நிற்கிது பார்த்தீங்களா? உச்சநீதிமன்றத்தில் தண்டனை வழங்கப்பட்டவுடன் எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் முக்கியமான முடிவு எடுக்கும்போது சமாதிக்கு வந்துட்டு அப்புறம் போவாங்க அஞ்சலி செலுத்திட்டு. எங்கள் செயல் தலைவர் தளபதியார் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றவுடன் அண்ணாவினுடைய சமாதிக்கும் பெரியாருடைய நினைவு திடலுக்கும் போய் அஞ்சலி செலுத்திட்டு அதுக்கப்புறம் பொறுப்பேற்றார். இது இயல்பு. G K Vasan, G K மூப்பனாருடைய சமாதிக்கு போவார். காங்கிரஸ்காரர்கள் பெருந்தலைவர் காமராஜர் ராஜீவ்காந்தியுடைய நினைவிடத்தில் போய் அஞ்சலி செலுத்திட்டு அப்புறம் பொறுப்பேற்பாங்க. இது இயல்பு. ஆனால் அண்மையில் மறைந்த ஒரு முன்னாள் முதலமைச்சர் பொதுச் செயலாளருடைய கல்லறைக்கு புதிய பொதுச் செயலாளர் போய் என்ன செஞ்சாங்க? அஞ்சலியா செலுத்தினாங்க. என்ன நடந்துச்சு பார்த்தீங்களா?
மூணு அடி. என்ன அர்த்தம்னா, நீ போயிட்டில, நானும் ஒரு நாளைக்கு செத்து உன்னை கூட திருப்பி ஆவியா வந்து உன்னை அடி பண்ணி அப்படின்னு அர்த்தம். ஆனால் அந்த மூணு அடிக்கு நான் கண்டுபிடிச்ச அர்த்தம் வேற. ஏன்னா இங்கே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கவங்க பூரா என்ன மனநிலையோடு கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எல்லாரும் ஒரே மனநிலையாக கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, லியோனிலாம் ஒரு ஆள், திமுக இன்னைக்கு பெரிய பேச்சாளர், ஏயா நீலாம் உட்காந்து இந்த அவசியம் போடல, இவ்வளோ கூட்டமாக உட்காந்து உன் பேச்சை கேட்க தலையெழுத்து அப்படின்ற ஆள்லாம் இருக்குது. இன்னொரு குரூப் இருப்பாங்க, பேசாமல் இந்த ஆள்லாம் பட்டிமன்றம் பேசிகிட்டு இருக்க வேண்டிய, ஆனால் எதுக்கு உனக்கெல்லாம் இந்த அரசியல் இருக்கேன். ஒரு ஒரு மனசுக்குள்ளே வெவ்வேறு ஒரே எண்ணம் இருக்காது. ஒரு சில பேர் அப்படி நினப்பான். ஆனால் பெரும்பாலும் என்ன நினைப்பீங்க, திமுக மேடைக்கு லியோனி வந்தது நமக்கெல்லாம் பெரிய சந்தோஷம் ஐயா நினைப்பாங்க. ஏன்னா முகத்தில் பார்த்தா கண்டுபிடிச்சிருவேன் சந்தோஷமாக கேட்குறாங்களா இல்லையான்ட்டு. ஏன்னா நாங்கள் முப்பது வருஷம் வாத்தியாராக இருந்தவன், பயில கவனிக்கிறானா இல்லையான்னு கண்டு கவனிக்கிறது தான் என் வேலையை. பாடம் நடத்திட்டு இருக்கேன். ஆக்சிஜன் தயாரித்தல், மேங்கனீஸ் டை ஆக்சைடு, பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை மூணு இஸ்ட் ஒன்று என்ற விகிதத்திலே கலந்து ஒருத்தன் இந்த இப்பெல்லாம் தலையை தலையை ஆட்டுவான். அவன் உண்மையிலே கவனிக்கவே இல்லை. அவன் முடிஞ்ச பிறகு ஆக்சிஜன் தயாரித்தல் என்றால் என்னன்னா அப்படின்னா என்ன சாருங்கிறான் அவன். அவன் இங்கேயே இல்லை. அதனால் இந்த கூட்டத்தில் பார்த்தா கண்டுபிடிச்சிருவேன். அதனால் சசிகலா அடித்த அந்த மூன்று அடிக்கு காரணம் தெரிஞ்சிருச்சு எனக்கு. முதல் அடி என்ன காரணம் தெரியுமா? என்னை விட்டுட்டு நீ மட்டும் நிம்மதியாக உள்ளே போயிட்டியா, நீ போன உள்ள வேற, நான் போகிற உள்ள வேற, ரெண்டும் உள்ளதான். நீ போன உள்ள நிம்மதியான உள்ள, நான் போகிற உள்ள பெரிய உள்ள, வெளியவே வர முடியாது நீயே. ஆனால் நான் வெளியே வந்தாலும் பிரயோஜனமே இருக்காது. ஐயையோ, இதுதான் முதல் அடி. ரெண்டாவது அடிக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உன் கூட முப்பது வருஷமா இருந்து ஒரு வட்டச்செயலாளர் வண்டு முருகனோட தங்கச்சியா கூட ஆக முடியலையே, கவுன்சிலராக கூட ஆக முடியாம என் நிலைமை போச்சே, பத்து வருஷத்துக்கு தேர்தலில் நிற்கக்கூடாதுன்னு எழுதிட்டாங்களே. மூணாவது அடி தான் முக்கியமான அடி. பன்னீரே பன்னீர் துரோகி, என்னைய பத்தி நீ வெளியில பேசிட்டு இருக்கியா? செத்த பிறகு என் உடம்புல ஆசிடையாவது ஊத்தி புதைக்கணுமே ஒழிய பன்னீரை மட்டும் தெளிச்சிடாதீங்கடா ராஸ்கல். இதான் மூணாவது அடி. ஒரு சமாதியில ஓங்கி ஓங்கி அடிச்சா இதெல்லாம் ஒரு கட்சி, இதுக்கு ஒரு கொள்கை, இதெல்லாம் யார் ஏத்துக்க முடியும்? எங்க தளபதிக்கு என்ன தெரியுமா ஒரு பெரிய கொடுமை? எதிர்த்து அரசியல் பண்றவன் தனக்கு இணையா ஒரு போட்டியாளர் இருந்தா தாயா போட்டி நல்லா இருக்கான்.
லியோனிக்கு எதிர்த்தா ஒரு ஆள் பேச்சாளர்னா எனக்கு ஈக்குவலாக ஒரு ஆள் நின்று பேசுகிறா பார்ப்போம்டா, நான் ரெண்டு மணி நேரம் பேசுகிறேன், நீ ரெண்டு மணி நேரம் பேசு, கூட்டத்தை யார் உட்கார வச்சுனா பார்த்துனோம்னே ஒரு பேச்சாளர் என்கிட்ட வர்றேன் வாய்யா அப்படின்ட்டு எனக்கு ஈக்குவலாக அவன் போட்டி கொடுத்தா தான் நல்லா இருக்கேன். எனக்கு ஈக்குவலாக ஒருத்தன் வந்து பேசுகிறேன்ட்டு அன்பார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே, அவன் கூட எப்படி நான் போட்டி போடுறது? நான் போட்டியிலேருந்து விலகிக்கிறேன்டா. ஏன்டா ஒரு சிம்ப பயலை கொண்டு வந்து என் கூட போட்டியாக போட வைக்கிறீங்கன்ட்டு. எங்கள் தளபதிக்கு நேர்ந்த கொடுமை காவாலிகளுக்கும் ரவுடிகளுக்கும் எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய கொடுமைக்கு எங்கள் செயல் தலைவர் தளபதி இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கொடுமை. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்கள் செயல் தலைவர் தளபதியினுடைய முக்கியமான ஒரு தலைமை பண்புல முக்கிய மூணு பண்பு. First, agitator. A leader should be an agitator. A leader should be an orator. A leader should be an organiser. Organiser, agitator, orator, இந்த மூணு இல்லாட்டி அவர் லீடராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லை. What is meant by agitator? அஜிடேஷன்னாலே போராட்டம். என் தளபதி அவர்கள் சிறந்த போராட்டக்காரர் என்பதற்கு அண்மையிலே அவர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த போராட்டங்கள் எடுத்துக்காட்டு. அஜிடேட்டர், போராட்ட வீரர். ரெண்டாவது ஆர்கனைசர், சிறந்த அமைப்பாளர். இளைஞர் திமுக நான்கு பேர்களை வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பை இன்னைக்கு லட்சக்கணக்கான உறுப்பினர்களை கொண்ட இளைஞரணியாக உருவாக்கி காட்டியிருக்கிறார் என்று சொன்னால் he is the very best organiser, மிகச்சிறந்த அமைப்பாளர். ஆரேட்டர், அடே அப்பா பேசுகிற பேச்சை பார்க்கணுமே. அண்ணாவுடைய குரல், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய குரல், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு குரல் பேசி பார்த்தேன். அது யார் குரல் தெரியுமா? இந்த பினாமி ஆட்சியை ஒழித்து தமிழகத்தை காப்பாற்றியாக வேண்டும் என்று சொன்னால் இளைஞரணியினுடைய படை புறப்பட்டு ஆக வேண்டும் என்று நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பினாமி ஆட்சியை ஒழித்தே தேருவோம் அப்படின்னு பேசுகின்ற எங்கள் தளபதியினுடைய குரல். He should be an orator, organiser, agitator, orator. இது மூணு கலந்த ஒரு அற்புதமான தலைவர் எங்கள் செயல் தலைவர். எதிர்த்து போட்டி போகிற ஆளு. ஒரு அரசியல் தலைவர் செத்த பிறகு நிம்மதி அந்த நாடு இருக்கா பார்த்தீங்களா? விஜயபாஸ்கர் சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு? ஓ பன்னீர்செல்வம் அவர்களை விசாரித்தால் ஜெயலலிதாவினுடைய எங்கள் அம்மாவுடைய ம மர்ம மரணம் வெளியாகுங்கிறார். பன்னீர் என்ன சொல்றாரு? விஜயபாஸ்கரை விசாரிச்சா தான் எல்லா உண்மையும் வெளியே வரும். கூடி என்னன்னா ரெண்டும் திருட்டு போயிலுங்க, ரெண்டு களவாணியும் சேர்ந்து இப்போ நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கு. நான் போலீஸ்காரங்கிட்ட சொல்கிறேன், ரெண்டு பேரையும் ஒரே ரூமில் வச்சு வெளுத்தீங்கன்னா உண்மை அது பாட்டுக்கு வந்துடும். ரெண்டு பேரும் திருட்டுத்தனம் பண்ணிட்டு ஆளாளுக்கு மாறி மாறி இப்போ பழியை போட்டுக்கிட்டு இருக்கு. சரி, ஒரு அம்மா இறந்த பிற்பாடு அறுபது நாள் கழிச்சு வெளிநாட்டிலேருந்து ஒரு டாக்டரை கொண்டு வந்து ஒரு பேட்டி ஒன்று நடத்தினாங்களே, அது மாதிரி உலக நாடகம் நீங்கள் பார்க்கவே முடியாது. டாக்டர் ஃபீலே கண்ணாடி போட்டு உட்காந்துருக்காரு. பத்திரிக்கைக்காரங்க இந்த பக்கம் நாலு டாக்டர், இந்த பக்கம் நாலு டாக்டர். ஒரு பத்திரிக்கைக்காரர் கேட்குறாரு, Doctor Feeley, I am going to ask one very important question. What are the treatments given to the former chief minister Selvi Jayalalithaa அப்படின்னு கேட்குறாரு. அந்த இங்கிலீஷு அவருக்கு புரியல. யாருக்கு? லண்டன்காரருக்கு. என்னையா யோ. அப்புறம் அவர் கேட்டதை அவர் பேசுகிற மாதிரி அவர் சொல்லி காட்டுறாரு. He is asking what are the treatments given to the former chief minister. உடனே அவர் அதுக்கு பதில் சொல்றார். The treatments given to the former chief minister, the lungs infection and the dehydration is the very big troubles for the former chief minister. ஐயா என்னையா சொல்றாரு? நுரையீரல் தொற்று மற்றும் நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக அவர் ஆஸ்பத்திரியில், இதைத்தான் ஒன்று நாற்பது நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, இதை எதுக்கியா வெள்ளைக்காரர் அங்கேருந்து வந்து திருப்பி அதே பொய்ய ரூட்டை விட்டுக்கிட்டு இருக்காருன்ட்டு எல்லா பேட்டியும் முடிஞ்சு கடைசி அவர் கேள்வி கேட்குறாங்க அவர்கிட்ட, டாக்டர் ஃபீலேட்ட, what is the reason for the three holes in the cheek? இந்த மூன்று துவாரங்கள் போடப்பட்டிருந்தனவே, அதற்கு காரணம் என்ன? உடனே பத்திரிகைக்காரங்க பூரா முன்னாடி பேப்பர் எடுத்து ரெடியாக இருக்காங்க. என்னமோ சொல்ல போறாரா, மேட்ரா அவுக்க போறாரா கம்பெனி அப்படின்னு மைக்கெல்லாம் பக்கத்தில் போகுது. அவர் திடீர்னு I don't know the reason அப்படின்ட்டார். எனக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு துண்டை போட்டு தாண்டிட்டாரு. உடனே பக்கத்தில் இருக்க ஒரு லேடி டாக்டர் அம்மா சொல்கிறாங்க, பதப்படுத்தப்பட்டது உண்மைதான் அப்படி நடந்துச்சா ஒரு பத்திரிக்கை பேட்டி. இப்போ எய்ம்ஸ் டாக்டருக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன். ரெண்டையும் கூட்டி கழித்து பார்த்தா இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. இதை விடுங்க, அந்த அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்கப்ப எழுபத்தஞ்சு நாள் இந்த அதிமுக செய்தி தொடர்பாளர்னு ஒரு நாலு குரூப்புக, பண்ருட்டி ராமச்சந்திரன், டாக்டர் வைகை செல்வன், பொன்னையன், சிஆர் சரஸ்வதி. என்ன வேலைங்கிறீங்க? எழுபத்தஞ்சு நாள் அங்கனையே பணியாரம் இட்லி ஆப்பம் சுட்டு விற்றுக்கிட்டு யாராவது மைக்கை கொண்டு வந்தால் என்னத்தையாவது பேசிக்கிட்டு எழுபத்தஞ்சு நாள் இங்கனையே சோத்தை தின்னுக்கிட்டு அங்கேயே கிடந்திருக்கு. அது அந்த சிஆர் சரஸ்வதியும் பொன்னையனும் பேசின குட்டுப்பா கூறு இருக்கே, அம்மா இட்லி சாப்பிட்றாங்க, சட்னி வச்சு சாப்பிட்டாங்க, இடியாப்பம் பாயாவோட தின்னாங்க, என்னென்ன வேணும்னு நர்சம்மாட்ட கேட்டு கேட்டு சாப்பிட்டாங்க, எந்திரிச்சு நடக்கிறாங்க, நாலு நாள் வந்துருவாங்க, சட்டமன்றத்துக்கு போவாங்க, சேர்ல உக்காருவாங்க, கையெழுத்து போடுவாங்க. யாரு? பொன்னையன், சிஆர் சரஸ்வதியில். அதே பொன்னையன் இன்னைக்கு உண்ணாவிரத்தில் என்ன பேசுகிறாரு தெரியுமா? அம்மாவுடைய மரணத்திலே மர்மம் இருக்கிறது, இருபத்தி ரெண்டாம் தேதியே அவர்களை அடித்து கொன்று விட்டார்கள் என்று கருதுகிறோம்ங்கிறார். அப்போ இடையில சட்னி தின்னது இட்லி தின்னதெல்லாம் யாரா?
இறங்கி நடந்தது யாரு? இடியாப்பம் பாயாவோட கேட்டு தின்னது யாரு? இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி அடித்து கொண்டுறேங்கிறாங்க. அப்போ இடையில நீ பேசுனதெல்லாம் என்ன? யாரை ஏமாத்துற நாடகம்டா? மக்கள் ஏதோ ஒன்றுமே தெரியாதவர்களைப் போல மாறி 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 ஒருவருக்கொருவர் பொய் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். மூணு குரூப்பாக பிரிஞ்சுட்டேன். மூணு திருடங்க திடீர்னு ஒரு காட்டுக்குள்ளே போயிருக்கேன். ஒரு பெரிய புதையல் கிடச்சிருக்கு. பார்த்தா பூரா தங்க கட்டி. அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தங்க கட்டி இருக்கு. மூணு பேர் இருக்கான்ல, ஆளுக்கு எட்டா பிரிச்சுக்கலாம்ல. ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்காங்க மூணு பேரும், ஏ ஆளுக்கு எட்டா பிரிச்சுக்கிறோம், ஆ சரி பசிக்குது போய் சாப்பாடு வாங்கிட்டு வா. யாரை ஒருத்தனை அனுப்புனேன். இவன் ரெண்டு பேரும் திட்டம் போடுறேன். சாப்பாடு வாங்க போயிருக்கான்ல, வந்தோடனே இந்த ரெண்டு அந்த பயலை ஓங்கி ஒரே அடி கொன்றுவான். ஆளுக்கு பன்னெண்டு பன்னெண்டு பிரிச்சுக்குவோம்டான்ட்டு இவன் ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டேன். சாப்பாடு வாங்க போனவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா? சாப்பாட்டில் விஷத்தை கலந்துட்டேன். நம்ம அவங்கள்ட்ட கொடுப்போம், அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு செத்துருவாங்க, இருபத்தி நாலு கட்டி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இவே வந்து அவன் உள்ளே நுழைஞ்சோன்னு ஓங்கி ஒரு போடு போட்டான், செத்துட்டான் அவன். விஷம் வச்ச சாப்பாட்டை ரெண்டு பேரும் தின்னாங்க. மூணு பேரும் செத்து கிடக்கிறான். அனாதையாக தங்க கட்டி இருபத்தி நாலு கட்டி கிடக்குது. இன்னைக்கு மூணாக பிரிஞ்ச அதிமுக இந்த தமிழ்நாட்டை இப்படித்தான் விட்டுட்டு போவான். அந்த தங்க கட்டிகளை ஆபரணங்களாக செய்து மக்களிடம் தர இருப்பவர் எங்கள் செயல் தலைவர் தளபதியார் அவர்கள்தான். மூணு திருடங்க கிடைச்ச அந்த கொள்ளை பொருளை எப்படி ஒருவருக்கொருவர் ஏமாற்றி அடித்து கொண்டு செத்து போனார்களோ அதுபோல இந்த தமிழ்நாட்டை அவர்கள் அனாதையாக விட்டுவிட்டாலும் காப்பாற்றுவதற்கு ஆபத் பாந்துவானாக இருக்கக்கூடிய கலைஞரால் உருவாக்கப்பட்ட ஒரே தலைவர் நம் செயல் தலைவர் அவர்கள் தானே. செத்த பிறகு இந்த நாட்டில் பாருங்க என்னென்ன ஒரு நிலையான ஆட்சி இன்னைக்கு இருக்க முடியுதா? யார் யா முதலமைச்சர்னா இன்னைக்கு மக்கள்கிட்ட யாரை பார்க்கறான் தெரியுமா? நெடுவாசல் போராட்டம் நடக்குது, முதல்ல போய் குரல் கொடுப்பவர் யார்? எங்கள் தளபதி தான். முதல்ல அந்த நெடுவாசல் மக்களிடம் போய் உங்களுக்கு ஆதரவு தருகிறேன்னார். இங்கே மெரினா கடற்கரையில் நடந்த போராட்டத்திலும் முதலில் போய் அந்த இடத்தில் களத்திலே மாணவர்களையும் இளைஞர்களையும் சந்தித்தவர் எங்கள் தளபதி. அதே மாதிரி ஜல்லிக்கட்டு நிறுத்தப்பட போகிறது என்பதை தெரிந்து ஜனவரி மூன்றாம் தேதி நடத்திய அந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம், முதல் ஆர்ப்பாட்டம் எங்கள் தளபதி அவர்களால் தான் நடத்தப்பட்டது. இன்னைக்கு ஜல்லிக்கட்டு தமிழ்நாடு முழுவதும் நடக்கிறதுக்கு காரணமே அவர்தான். அதனால ஜனங்க என்ன செய்றாங்கன்னா, முதலமைச்சர் செய்ய வேண்டிய வேலையை இவர்தாயா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தே இவ்வளவு வேலை செய்கிறாரு, இவரிடம் முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டால் இந்த மக்களுக்கு எவ்வளவு நல்லது செய்வார் என்பதை சாதாரண மக்கள் கூட இன்னைக்கு பேசிட்டு இருக்கான். எங்க ஊர்ல ஒரு ஆள் இருந்தான், முனியாண்டி அவன் பேரு. மொட்டை பெட்டிஷன்னாலும் அப்படி போடுவான் பெட்டிஷனை.
பெத்த தகப்பனுக்கே பென்ஷன் கொடுக்கக்கூடாதுன்னு பெட்டிஷன் போட்டிருக்கேன். அப்போ எவ்வளோ கொடுமைக்கார நாயின்னு யோசனை பண்ணி பாருங்க. ஒரு குரூப்பை ஊரே முடிவு பண்ணிட்டான், செத்துட்டான்டா நிம்மதியாக இருப்போம்டா முனியாண்டி அப்படின்னு யோசனை பண்ணேன். செத்துட்டான் ஒரு தடவை முனியாண்டி. அப்பா முனியாண்டி அவுட்டு. முனியாண்டியை போய் புதைக்கிறதுக்கு ஐடியா பண்ணி அதெல்லாம் அப்படி தூக்கிறதுக்கு அடக்கம் பண்ணுறதுக்கு ரெடி அப்படி தூக்க போகிறாங்க. முதுகுக்கு பின்னாடி ஒரு கடிதம் எழுதி வச்சுருக்கேன். யார்? முனியாண்டி. என்ன எழுதியிருக்கான் தெரியுமா? அன்பார்ந்த ஊர் பெரியவர்களுக்கு நான் என் தவறை உணர்ந்து திருந்தி விட்டேன். எனவே என்னை மற்றவர்களைப் போல சுடுகாட்டிற்கு வண்டியில் வைத்து அழைத்து செல்லாமல் ஒரு நாயை கட்டி இழுத்து செல்வது போல் ஆறு பேர் கயிறை கட்டி தர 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 என்று இழுத்து செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு தவறை உணர்ந்த முனியாண்டி. முனியாண்டி செத்த பிறகாது தவறை உணர்ந்துட்டியாடா அப்படின்ட்டு முனியாண்டியை கயிறை கட்டி ஆறு பேர் கர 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 கரன்னு இழுத்துட்டு போனேன். திடீர்னு ஒரு டேர்னிங் திரும்புறப்ப போலீஸ் வண்டி வருது. ஸ்டாப்! யாரா முனியாண்டியா கயிறை கட்டி இழுத்துட்டு போறது? நாங்கள் தாயா. ஏன்? அவன் எழுதி வச்சான், அதே மாதிரி இழுத்துட்டு போறான். ஆறு பேரும் அண்டர் அரெஸ்ட். ஏறு வண்டியில். ஏன் ஏன்? அவன் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான், என்னைய சுடுகாட்டுக்கு இப்படி ஆறு பேர் கயிறை கட்டி இழுத்துட்டு போவாங்க, அவனுங்களை பிடிச்சி உள்ளே வைங்கன்னு கம்ப்ளைண்ட் முதலே கொடுத்துட்டேன். ஆறு பேரும் போலீஸ் வேனில் ஏறிட்டு முனியாண்டியோட பாடியை பார்த்து கதறி அழுதுருக்கேன். செத்த பிறகு ஆறு பேரை உள்ளே வச்சுட்டு செத்திருக்கியாடா, நீலாம் ஒரு மனுஷனாடான்னு. யார் அந்த மொட்டை பிடிச்சன் முனியாண்டின்னு உங்களுக்கே தெரியும். ஒரு அரசியல் தலைவர். நான் இன்னைக்கு கேட்குறேன், இதே செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னாடி ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி இந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி இந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்திருந்தால் இன்னைக்கு அப்படியே நாடே தலைகீழதா போயிருக்கும். ஜெயலலிதா அந்த குரூப்பே போய் சிறைச்சாலையில் இருக்கும். இன்னைக்கு இந்த பதினெட்டு குண்டு மெரினா கடற்கரை அடக்கம் ஒரு கழுதை நடந்திருக்காது. இப்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம்தான் இருந்திருக்கும். எப்படி ஒரு நீதி தாமதமாக கிடைத்தால் நாட்டிலே பல விளைவுகள் உண்டாகும் என்பதற்கு இதை தவிர வேற எடுத்துக்காட்டு சொல்ல முடியாது. நீதி தாமதமாக வந்ததனுடைய விளைவுதான் இவ்வளவு பிரச்சனைகளை மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக உருவாகி இருக்கக்கூடிய எங்கள் செயல் தலைவர் இப்போ ஒரு அவசர சட்ட கூட்டம் ஒன்று சட்டமன்றத்தில் போட்டாங்க, அண்ணன்லாம் இருந்தாங்க. அதுல ஓ பன்னீர்செல்வத்தை பார்த்து எங்க தளபதி சிரிச்சாராம். அதை ஒரு பெரிய அவர் சிரித்தார்.
எனவே அவர்கள் இருவருக்கும் ரகசிய கூட்டணி இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அம்மா பெரிய கண்டுபிடிப்பு. சிரிக்கிறது தப்பாயா? என்னைய கூட தான் ஓ பன்னீர்செல்வம் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்து சிரிச்சார். ட்ரெயினில் பார்த்தேன். ஆ இல்லையா, நல்லா இருக்கீல்ல? இருக்கனே. உன் பையன் கல்யாணத்துக்கு வந்திருந்தேன்ல. ஆமாம் சார் சார். நானும் அவர் ரகசிய கூட்டணி வச்சுருக்கோம்னு அர்த்தம். ஏதோ பார்த்தேன், பேசினேன். அவர் கடையில் தான் டீ குடிப்பேன். பெரிய குளத்தில் போகிற வழியில் இருக்கான். போய் டீ குடிப்பேன். அண்ணனுக்கு நல்ல டீயாக போட்டு குடுறா டே அப்படிம்பாங்க. இது வேற, அது வேற. அன்னைக்கு தளபதியார் அவர்கள் கே என் நேரு அவர்களுடைய திருமண குடும்ப திருமணத்தில் கலந்துக்கிட்டு ஃப்ளைட்டில் வர்றாரு. நானும் அதே ஃப்ளைட்டில் வந்தேன். தளபதிக்கு முன் வரிசை, எனக்கு பதினெட்டாவது வரிசையில் இடம் போட்டாங்க. நான் அப்படி நடந்து போயிட்டுருக்கேன். எட்டாவது வரிசையில் சிஆர் சரஸ்வதி உட்காந்துருந்துச்சு. அது ஒரு சீரியலில் எனக்கு அக்காவை நடிச்சு ஒரு ஒரு மாதம் ஷூட்டிங்கில் இருந்தேன். அப்படி நடந்து வர்றப்ப இப்படி பார்த்தோன்னே நானும் சிரித்தேன். உடனே சிஆர் சரஸ்வதிக்கு எனக்கு கூட்டணி வந்துருச்சுன்னு அர்த்தமா? சிரிக்கிறது தப்பாயா? இப்போ நீங்கள் உட்காந்து நான் பேச பேச சிரிக்கிறீங்களே, இதுதான் மனிதனுடைய குணங்களிலேயே முதல் குணம் எதுன்னா சிரிப்பு தான். யார் வஞ்சகம் இல்லாமல் சிரிக்கிறானோ அவன் யாருக்கும் கெடுதலே பண்ண மாட்டான். ஒரு நகைச்சுவை கேட்டு குபீர்னு சிரிக்கிறான்ல, அவனை நம்பி கடன் கொடுக்கலாம். புரோனோட்டே எல்லாம் திருப்பி தந்துடுவேன். அவனை நம்பி பொண்ணு கொடுக்கலாம், நல்லபடியாக வச்சு காப்பாற்றுவான். இந்த சிரிக்காமல் ஓ பன்னீர்செல்வம் மாதிரியே இந்த அப்படியே இருக்காங்க பத்தியா, அவங்க தான் ரொம்ப ஆபத்தானவங்க. இந்த கூட்டத்தில் கூட நான் ஒரு ஆளை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் ஒரு மணி நேரம் அசைவே இல்லை. அந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ் டெட் பாடி மாதிரியே இருக்கார். மனுஷனா என்னானே.